Kavin Real Estate வந்து சுரேஷ் பேசுகிறேன். நம்ம இப்போ பார்க்க வந்தது பார்த்தீங்கன்னா ஓசூரில் ஒரு நல்ல வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி சேலுக்காக பார்க்க வந்திருக்கோம். ஓசூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 5 கிலோமீட்டர் வரும் எக்ஸாக்டாக. ESI ring road இருக்குது, அந்த ரோட்லேருந்து 1.5 கிலோமீட்டர் நியர் வந்து பார்த்தீங்கன்னா பவானி பேலஸ் கிட்டே இருக்கும். இதில் ப்ராப்பர்ட்டி இது ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 60 அடி ரோடில் இருக்குது. 60 அடி ரோடு எல்லாமே வந்து 30 ஃபீட்டு 20 ஃபீட் இது மாதிரி தான் கிடைக்கும். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா 60 அடி ரோடுன்றது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. பக்கத்தில் நிறைய பங்களாஸ் கட்டிருக்காங்க. நல்ல ஒரு டீசென்ட் லொக்காலிட்டி. நல்ல மேடான பகுதியில் இருக்கிறதால மழை பெஞ்சாலும் தண்ணி எதுவும் நிற்காது, போயிட்டே இருக்கும். ரெட் சாயில் தான் லேண்டே வந்து பார்த்தீங்கன்னா ரெட் சாயிலாக தான் இருக்குது. பக்கத்தில் நிறைய வீடுகள் இருக்குது. சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகள் இருக்குது. இது நார்த் ஃபேஸிங் ப்ராப்பர்ட்டி. நல்ல ஒரு டீசென்ட் லொக்காலிட்டி. ப்ராப்பர்ட்டி வந்து நார்த் ஃபேஸிங்கில் இருக்குது. 60 அடி ரோட்டில் இருக்குது. 40 ஃபீட் ஃப்ரண்டேஜ். இந்த கல்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது அந்த வீடு வரைக்கும் 40 அடி ஃப்ரண்டேஜ். லென்த் வந்து பார்த்தீங்கன்னா 60 அடி, 40க்கு 60. நல்லா ப்ளைனாக இருக்குது லேண்டு. ஹைட்டில் இருந்தாலும் உங்களுக்கு மேடான பகுதியாக இருந்தாலும் இந்த இடம் வந்து ரொம்ப ப்ளைனாக இருக்குது. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகள் கட்டிருக்காங்க. இன்னும் எம்டி லேண்ட்ஸும் பக்கத்தில் இருக்குது. அந்த ESI ring ரோட்லேருந்து 1.5 கிலோமீட்டர் வருது. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் இடம் பார்த்துட்டு இருக்கீங்க, இல்லை வீடு உடனே கட்டணும், ஒரு பங்களா மாதிரி வீடு கட்டணும்னாலும் தாராளமாக கட்டலாம். இல்லை நான் வந்து ஒரு ஃபார்ம் ஹவுஸ்க்காகவும் இடம் பார்த்துட்டு இருக்கனாலும் தாராளமாக நீங்கள் அதுவும் பண்ணலாம். நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. DTCP approval வாங்கியிருக்காங்க. அப்போயே வந்து இது வந்து DTCP அப்ரூவலோடு இருக்குது. ஆனால் நீங்கள் லோன் எதாவது போகணும்னா தாராளமாக லோனும் போகலாம். நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. தேவைப்படுற வந்து கூப்பிடுங்க. Kavin Real Estate Chennai. என்னோடய சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு நான் ஒரு ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக என் சேனல் மூலமாக கிடைக்கும் நம்புறேன். இது மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கோ ரெண்ட்டுக்கோ இருக்குது அப்படின்னா, ஓசூரில் இருக்குது அப்படின்னா எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். நாங்கள் உடனே வந்து விசிட் பண்ணி உங்களுக்கு ஒரு நல்ல கிளைண்ட் கொடுக்கலாம். ப்ராப்பர்ட்டியோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 90 லேக் கோட் பண்ணுறாங்க. டோட்டல் காஸ்ட் வந்து 90 லேக், ஸ்லைட்லி நெகோஷியபிள். தேவைப்படுற வந்து கூப்பிடுங்க. Kavin Real Estate Chennai. வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. தேவைப்படுற நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். நாங்கள் போகிற ப்ராப்பர்ட்டி ரிலேட்டட் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு குயிக்காக ரீச் ஆகும். Thank you.